உண்ணு கெட்டது வயிறு, உண்ணாம கெட்டது உறவு. கேட்டு கெட்டது குடும்பம், கேட்காததால் கெட்டது கடன். நாம் சாப்பிட்டு இருக்கிறோம், அந்த சாப்பாடு ஜீரணமாகிற வரைக்கும் நாம் பொறுத்து இருந்து அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். நம்ம மேலே மேலே சாப்பிட்டோம்னா வயிறு கெட்டு போயிடும். இதுதாங்க உண்ணு கெட்டது வயிறு. உண்ணாமல் கெட்டது உறவுன்னா, நாம் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகிறோம், அவங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது ஒரு வாய் சாப்பிட்டு வந்துடணும். சாப்பிட்லன்னா அவங்க மனசு கெட்டு போயிடும், அதனால் உறவு கெடும். கேட்டு கெட்டது குடும்பம். நம்ம குடும்பத்தை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசுகிறாங்க, நம்ம மனைவியை பற்றி பிள்ளைய பற்றி, அதை நாம் கேட்டுக்கணும்னா அதனால் நம்ம குடும்பம் கெட்டுடும். அதுதான் கேட்டு கெட்டது குடும்பம். கேட்காம கெட்டது கடன். நாம் ஒரு இடத்துல கடன் கொடுத்துருக்குறோம், அதை எந்த நேரத்தில் நாம் போய் கேட்கணுமோ அதை கேட்டுக்கினே இருக்கணும். நாம் கேட்கலன்னா அந்த கடன் வராது. அதுதாங்க கேட்காம கெட்டது கடன். இதுதான் உண்ணு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு, கேட்டு கெட்டது குடும்பம், கேட்காம கெட்டது கடன் அப்படின்னு சொல்லுவாங்க.